எபிரேயருக்கு எழுதின நிருபம் ஏழாம் அதிகாரம், எபிரேயர் ஏழாம் அதிகாரத்தின் ஏழாவது வசனத்தை வாசிக்க போகிறோம். ஆமென். முன்னூத்தி மூணாவது பக்கம். இந்த மாதத்திலே கர்த்தர் நம்மோடு கூட திட்டமாய் தெளிவாய் பேசி நம்மை நடத்த போகிறார். ஆமென். எபிரேயர் ஏழாம் அதிகாரம் ஏழாவது வசனம் எல்லாரும் சேர்ந்து வாசிக்கலாம்.
சிறியவன் பெரியவனாலே ஆசீர்வதிக்கப்படுவான், அதற்கு சந்தேகமில்லை.
சிறியவன் பெரியவனாலே ஆசீர்வதிக்கப்படுவான், அதற்கு சந்தேகம் இல்லை. மீண்டும் ஒரு விசை வாசிக்கலாம்.
சிறியவன் பெரியவனாலே ஆசீர்வதிக்கப்படுவான், அதற்கு சந்தேகமில்லை.
சிறியவன் பெரியவனாலே ஆசீர்வதிக்கப்படுவான், அதற்கு சந்தேகமே இல்லை. இன்னொரு முறை கூட வாசிக்கலாம். சிறியவன் பெரியவனாலே ஆசீர்வதிக்கப்படுவான், அதற்கு சந்தேகம் இல்லை.
சிறியவன் பெரியவனாலே ஆசீர்வதிக்கப்படுவான், அதற்கு சந்தேகமில்லை.
ஆமென் சொல்லுங்க பார்க்கலாம்.
ஆமென்.
கட்டாயம் நாம் ஆசீர்வதிக்கப்படுவோம்.
ஆமென்.
கொஞ்சம் பேர் ஆமென் சொன்னீங்க. ஆமென். அதற்கு சந்தேகமே இல்லை. எல்லாம் சொல்லுங்க, சந்தேகமே இல்லை.
சந்தேகமே இல்லை.
சந்தேகப்பட வேண்டிய அவசியம் இல்லை. கர்த்தர் நம்மை ஆசீர்வதிக்கிறவர்.
ஆமென்.
அல்லேலூயா. இங்கே சொல்லுகிறது, சிறியவன் பெரியவனாலே ஆசீர்வதிக்கப்படுவான்.
அல்லேலூயா.
ஆமென், அல்லேலூயா.
ஆமென். அல்லேலூயா.
நிச்சயமா இந்த நாட்களிலே ஆண்டவர் சொல்லுகிற ஒரு அற்புதமான வார்த்தை, இந்த உலக பிரகாரமான வாழ்க்கையில் அநேக பெரியவர்களின் ஆசீர்வாதத்தை எதிர்பார்க்கிறார்கள். ஒரு பெரியவர்கள் இருக்கிறாங்கன்னா, வயதுல மூத்தவங்க இருக்கிறாங்கன்னா, ஒரு புதிதாய் திருமணமானவங்க அவங்க என்ன செய்யறாங்க, ஆஹ் அவங்க அப்பா அம்மா சொல்லுவாங்க, இந்த இவர் காலில் என்ன பண்ணு, உளுந்து கும்பிடு, ஆசீர்வாதம் வாங்கிக்கோ. ஆஹ் பெரிய யாராவது அரசியல்வாதிகள் வந்து அவங்க காலில் உளுந்து அரசியல் அரசியல்வாதிகள் காலில் உளுந்து ஆசீர்வாதத்தை வாங்கிக்கோ. தாத்தா பாட்டி காலில் உளுந்து என்ன பண்ணு, ஆசீர்வாதம் வாங்கிக்கோ. அம்மா அப்பா காலில் விழுந்து ஆசீர்வாதம். யார் காலிலையாவது விழுந்து பெரியவங்க நம்மளை என்ன செய்யணும், ஆசீர்வதிக்க வேண்டும் என்று விரும்புகிறார்கள். உலகம் அப்படி விரும்புகிறது. வேதமும் சொல்லுகிறது, சிறியவன் பெரியவனாலே ஆசீர்வதிக்கப்படுவான். எத்தனை பேர் ஆமென் சொல்றீங்க?
ஆமென்.
ஆமென். இந்த ஆண்டவரிடத்துல கேட்டபோது, ஆண்டவர் இது என்ன வித்தியாசமா ஒரு வார்த்தையை சொல்றீங்களே அப்படின்னா, நமக்கு இந்த உலக பிரகாரமா இருக்கிற, உலகத்தில் இருக்கிற பெரியோர்களுக்கு ஒத்த நாமத்தை தேவன் நமக்கு தருவேன் என்று வாக்கு பண்ணியிருக்கிறார். எத்தனை பேர் ஆமென் சொல்றீங்க?
ஆமென்.
அல்லேலூயா. பெரியவர்களுக்கு ஒத்த நாமத்தை நாம் உடையவர்களாய், பெரியவர்கள் மேல் இருக்கிற அந்த ஆசீர்வாதம், தேவன் வைத்திருந்த அந்த கிருபைகள், தேவன் வைத்திருந்த அந்த ஆவிக்குரிய அனுபவங்கள் இன்றைக்கு நமக்கு தேவை. ஆமாவா இல்லையா சொல்லுங்க. நாம நாம சொல்றோம்ல, நம்ம ஆண்டவர்கிட்ட கேட்கிறோம்ல, ஆண்டவரை ஆபிரகாமை ஆசீர்வதிக்கிறே என்னையும் என்ன செய்யும் அப்படின்னா, ஆபிரகாம் யாரு?
ஆசீர்வதியும்.
நம்மளோட சின்னவரா பெரியவரா சொல்லுங்க.
பெரியவர்.
அந்த பெரியவருடைய ஆசீர்வாதம் எனக்கு தேவைப்படுகிறதா இல்லையா சொல்லுங்க. ஆண்டவர் சொல்லுகிறார், உன்னை ஆசீர்வதிக்கிறவர்களை நான் என்ன செய்வேன்?
ஆசீர்வதிப்பேன்.
ஆபிரகாமே, நீ யாரை ஆசீர்வதிக்கிறாயோ அவர்களை நானும் என்ன செய்வேன் சொல்லுங்க.
ஆசீர்வதிப்பேன்.
நல்லா ஆமென் சொல்லுங்க பார்க்கலாம்.
ஆசீர்வதிப்பேன். ஆமென்.
சிறியவனாகிய நான் என் பெரியவராகிய ஆபிரகாம் விசுவாசின் தகப்பனுடைய, விசுவாசிகளின் தகப்பனுடைய ஆசீர்வாதத்தினாலே நான் என்ன செய்யப்பட வேண்டும்?
நல்லா சொல்லுங்க. நான் இன்றைக்கு நான் ஒன்றை புரிந்து கொண்டேன். ஆண்டவரே, நீர் மாத்திரம் எங்களை ஆசீர்வதிக்கிறவர் அல்ல, நீர் ஆசீர்வதித்த ஒவ்வொரு தேவ மனுஷர்களுடைய ஆசீர்வாதமும் எனக்கு வர வேண்டும். எத்தனை பேர் ஆமென் சொல்றீங்க? ஆகவேதான் நம்ம சொல்றோம், எலியாவின் தேவன் என்னுடைய தேவன் என்றால் எலியாவை ஆசீர்வதித்த தேவன் என்னையும் ஆசீர்வதிக்க வேண்டும். எத்தனை பேர் ஆமென் சொல்ல முடியும்? இந்த பிப்ரவரி மாதத்துல சில தேவ மனிதர்கள் மேல் இருந்த, சில பெரியவர்கள் மேல் இருந்த அத்தனை ஆசீர்வாதங்களும் இந்த சிறியவனாகிய என் மேல வந்து பலிக்கட்டும் ஆண்டவரே. எத்தனை பேர் எத்தனை பேர் எத்தனை பேர் ஆவியில நிரம்பி ஒரு ரெண்டு நிமிஷம் சொல்ல முடியும்? உங்க கண்ணுக்கு முன்னால எந்தெந்த பெரியவர்களை கர்த்தர் ஆசீர்வதித்திருந்தாரோ, நான் மறுபடியும் சொல்றேன், கர்த்தர் ஆசீர்வதித்த பெரியவர்கள் நம்மையும் ஆசீர்வதிக்கட்டும். அந்த அந்த இந்த சிறியவனை அப்படிப்பட்ட பெரியவர்கள் ஆசீர்வதிப்பார்களாக. நான் ஒன்றை சொல்ல விரும்புகிறேன், இந்த மாதத்தில் அப்படிப்பட்ட பெரியோர்களுக்கு ஒத்த ஆசீர்வாதம், பெரியவர்களை ஆசீர்வதித்து உயர்த்தின அதே தேவன் அவர்களுடைய ஆசீர்வாதத்தினால் நம்மையும் ஆசீர்வதித்து உயர்த்துவார். எத்தனை பேர் ஆமென் சொல்ல முடியும்? வலது கரத்தை உயர்த்தி ஆண்டவரே உமக்கு நன்றின்னு சொல்லுங்க. ஆண்டவரே உமக்கு நன்றின்னு சொல்லுங்க. ஹalleluya, ஹalleluya, ஹalleluya. ரப ஹத ரப ஷத ரம ஷது ரப கத ரப. சிறியவன் பெரியவனாலே ஆசீர்வதிக்கப்படுவான் என்று சொன்ன அந்த ஆசீர்வாதத்தினுடைய ஊற்று கண்கள் இந்த காலை வேளையிலே எங்களுக்கு திறக்கப்படுவதாக. இபாரா ஹதுரம ஷக்கரரியான் தனமா. ஆபிரகாமின் ஆசீர்வாதங்கள் எங்கள் சிரசின் மேல் வந்து பலிப்பதாக. ஆபிரகாமின் ஆசீர்வாதங்கள் கிறிஸ்து இயேசு மூலமாய் எங்களுக்கு வந்து சேருவதாக. ரிபியா கரவ சங்கரவா. ஈசாக்கின் ஆசீர்வாதங்கள் எங்களுக்கு வந்து சேருவதாக. யாக்கோபின் ஆசீர்வாதங்கள் எங்கள் சிரசிலே வந்து அமருவதாக. எங்கள் முற்பிதாக்களின் ஆசீர்வாதங்கள், எங்களுக்கு முன்பாக இருந்த தேவ ஆசீர்வாதத்தை பெற்ற தேவ மனுஷர்களுடைய ஆசீர்வாதங்கள் இயேசுவின் நாமத்தில் எங்கள் மேலே வந்து பலிப்பதாக. ரபா ரபா சங்கர ரபா கரவா. ஆவியானவரே, இந்த ஒன்னாம் தேதி அதிகாலை வேளையில தேவ சமூகத்திலே காத்திருக்கிறோம், தேவ வார்த்தையை நம்புகிறோம். சந்தேகமே படல ஆண்டவரே, நாங்கள் சந்தேகம் இல்லாமல் விசுவாசிக்கிறோம். எங்களுக்கு பெரியோர்களுக்கு ஒத்த நாமத்தை தரும்படி பெரியவர்களின் ஆசீர்வாதத்தால் எங்களை நிரப்புகிறதற்காக லப்பக்கர சத்துரே, லப்பக்கர மக்கரதியாந்தரே, இந்த காலை வேளையிலே அப்படிப்பட்ட ஆசீர்வாதத்தினால் எங்களை நிரப்புகிறீர். உமக்கு ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். ஹalleluya. எத்தனை பேர் ஆவியில களி கூற முடிகிறது? உராமா சந்துராபல ரதினியா கரமா. ஆதியாகமத்தின் புஸ்தகம் பன்னெண்டாம் அதிகாரத்தின் இரண்டாவது வசனம் இவ்விதமாய் சொல்லுகிறது. ஹalleluya. இந்த மாசம் ஆண்டவர் சொல்றாரு, தேவ பிள்ளையே நீ சந்தேகப்படாத, சந்தேகமே இல்ல, நீ ஆசீர்வதிக்க போறது நிச்சயம். பன்னெண்டு ரெண்டு.
நான் உன்னை பெரிய ஜாதியாக்கி உன்னை ஆசீர்வதித்து உன் பேரை பெருமைப்படுத்துவேன், நீ ஆசீர்வாதமாயிருப்பாய்.
ஆமென். ஒன்றும் இல்லாத வழி தெரியாமல், எங்க போறோம்னே தெரியல, அப்பாவை இழந்தாச்சு, அடுத்து என்ன செய்ய போறோம் தெரியல, பிசினஸ்ல ஒரு தோல்வி, ஆமென், எதிர்காலம் கேள்வி, இப்படிப்பட்ட சூழ்நிலையில தான் ஆபிரகாம் இருக்கிறார். அல்லேலூயா, அல்லேலூயா.
அல்லேலூயா. அல்லேலூயா.
என்ன செய்ய போறோம்னு தெரியல, கண்ணை கட்டி காட்டுல விட்டதை போல ஒரு சூழ்நிலை. இன்னைக்கு கூட நிறைய பேர் அப்படி இருக்கிறார். ஒரு மாசம் போயிருச்சு, ரெண்டாவது மாசம் வந்துருச்சு, என்ன செய்ய போறேன் தெரியல. ஆண்டவர் சந்திக்கிறார். ஆமென் சொல்லுங்க, அல்லேலூயா.
ஆமென். அல்லேலூயா.
இங்க சொல்றாரு, நான் உன்னை பெரிய ஜாதியாக்கி உன்னை ஆசீர்வதித்து உன் பேரை பெருமைப்படுத்துவேன், நீ ஆசீர்வாதமாயிருப்பாய். அல்லேலூயா.
அல்லேலூயா.
அதுல சொல்லும் போது ரெண்டாம் மூணாவது வசனம், உன்னை ஆசீர்வதிக்கிறவர்களை ஆ
ஆசீர்வதிப்பேன், உன்னை சபிக்கிறவர்களை சபிப்பேன், பூமியில் உள்ள வம்சங்கள் எல்லாம் உனக்குள் ஆசீர்வதிக்கப்படும் என்றார்.
ம் பூமியில் உள்ள வம்சங்கள் எல்லாம் உனக்குள் ஆசீர்வதிக்கப்படும். என்ன வார்த்தை பாத்தீங்களா? பூமியில இதுக்கு பிறகு வரக்கூடிய ஒவ்வொரு சந்ததியும் ஒவ்வொரு வம்சங்களும் இயேசுவை ஏற்றுக்கொண்டு வருகிற ஒவ்வொருவருக்கும் விசுவாசிகளின் தகப்பனாகிய ஆபிரகாமின் ஆசீர்வாதம் நமக்கு வந்து சேரும் என்பதில் சந்தேகம் இல்லை என்றார். எத்தனை பேர் ஆமென் சொல்ல முடியும்?
ஆமென்.
ஆசீர்வாதம் வரும்னு சொல்றதுக்கும் ஆசீர்வதிக்கப்படுவேன் என்று சொல்வதற்கும் ஆசீர்வதிக்கப்படுவேன் என்பதில் சந்தேகம் இல்லை. எல்லாம் சொல்லுங்க, இவ்வளவு நாள் இருந்த சந்தேகத்தை இந்த நாள்ல கர்த்தர் தூக்கி வீசுவாராக.
சந்தேகம். ஆமென்.
அவிசுவாசங்கள் மாறி போவதாக, தடைகள் உடைக்கப்படுவதாக, ஆசீர்வாதத்துக்கு என்னென்ன தடைகள் இருக்கிறதோ எல்லா தடைகளும் இந்த அதிகாலை வேளையிலேயே உடைத்து நொறுக்கி இனி வரக்கூடிய நாட்கள் அந்த ஆசீர்வாதத்தின் ஊற்றுகளுக்குள்ளே தேவன் என்னை நடத்துவாராக. அல்லேலூயா.
அல்லேலூயா.
நாலாவது வசனம் சொல்லப்படுகிறது, கர்த்தர் ஆபிரகாமுக்கு எல்லாம் சொல்லுங்க, சொன்னபடியே.
சொன்னபடியே. சொன்னபடியே.
நான் மறுபடியும் சொல்லுங்க, சொன்னபடியே.
சொன்னபடியே.
ஆ இன்றைக்கு நாம் புறப்பட்டு போகும்போது நாம் தேவனுடைய வார்த்தையை நம்பி போக வேண்டும்.
அவன் புறப்பட்டு போனான்.
ஆமென்.
ஆண்டவரே என்னோட பேசும் என்று சொல்லுகிற ஒவ்வொரு தேவ பிள்ளைகளும் தேவ சமூகத்தில் அமர்ந்து ஆண்டவர் சொன்ன உடனே அவர் சொன்னபடியே புறப்பட்டு போக வேண்டும். அவர் சொன்னபடியே செய்ய வேண்டும். இன்றைக்கு இந்த காலை பொழுதுல தேவ சத்தத்தை கேட்டுக் கொண்டிருக்கிற நாமும் ஆபிரகாமை போல, ஆபிரகாமுக்கு சொன்னபடியே அவன் புறப்பட்டு போனதை போல நாமும் புறப்பட்டு போக ஆயத்தமாய் இருக்க வேண்டும். கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பார். ஆமென் சொல்லுங்க.
ஆமென்.
அல்லேலூயா, அல்லேலூயா, ஆமென்.
அல்லேலூயா. அல்லேலூயா.
ஸ்தோத்திரம். எபிரேயருக்கு எழுதின நிருபத்திலே நாம் வாசிக்கும் போது சிறியவன் பெரியவனாலே ஆசீர்வதிக்கப்படுகிறார். நாம் ஆசீர்வதிக்கப்படுவதற்கு ஒரு காரியம் அங்கே இருக்கிறது. ஆமென். எப்படிப்பட்ட காரியத்தை ஆபிரகாம் செய்தாராம்? ஆறாவது வசனம் ஏழாம் அதிகாரத்தின் ஸ்தோத்திரம்.
ஆகிலும் அவர்களுடைய வம்ச வம்ச வரிசையில்
ம். வம்ச வரிசையில் வராதவனாகிய இவன் ஆ
ஆபிரகாமின் கையில் த- தசமபாகம் வாங்கி வாக்குத்தத்தங்களை பெற்றவனை ஆசீர்வதிப்பான்.
தசமபாகம் வாங்கி யாரை ஆசீர்வதித்தார்?
வாக்குத்தத்தங்களை பெற்றவனை ஆசீர்வதித்தான். எத்தனை பேருக்கு புரியுது? யார் ஆசீர்வதிக்கப்பட போகிறார்கள்? வாக்குத்தத்தங்களை பெற்றவர்கள் ஆசீர்வதிக்கப்பட போகிறார்கள். சும்மா வந்து போறவங்கள இல்ல. நான் அதுக்கு தான் ஆதியாகமத்துல வாசித்தோம், பன்னிரெண்டாம் அதிகாரத்துல கர்த்தர் ஆபிரகாமோட சொன்னார். என்ன சொன்னார்? என்ன வாக்கு பண்ணார்? நான் உன்னை ஆசீர்வதிப்பேன், உன் நாமத்தை பெருமைப்படுத்துவேன், உன் பேரை பெருமைப்படுத்துவேன், நீ யாரெல்லாம் ஆசீர்வதிக்கிறியோ அவங்களெல்லாம் நான் ஆசீர்வதிப்பேன். இப்ப ஆபிரகாம் பெரியவர், நான் சிறியவன். ஆபிரகாம் ஆபிரகாமுடைய ஆசீர்வாதம் எனக்கு நிச்சயமா வரும். வருமா வராதா சொல்லுங்க. ஆபிரகாம் ஈசாக்கை ஆசீர்வதித்தாரா? ஆபிரகாம் ஈசாக்கை ஆசீர்வதித்தாரா? ஆசீர்வதித்தார். ஆபிரகாமுடைய ஆசீர்வாதத்தினுடைய பிரதிபலன் என்ன வந்தது? ஈசாக்கு நிலத்துல ஒன்ன விதைச்சார். நூறு வயசுல ஆபிரகாம் ஈசாக்கை ஆசீர்வதித்ததுனால ஈசாக்கு விதைத்த ஒரு விதைய ஆண்டவர் நூறாக பலன் தரும்படி ஆசீர்வதித்தார். ஆமாவா? ஆமாவா இல்லையா சொல்லுங்க. பெரியோர்களின் ஆசீர்வாதத்தினாலே தேவன் இந்த மாசத்திலே நம்மை ஆசீர்வதிப்பாராக. சிறியவன் பெரியவனாலே ஆசீர்வதிக்கப்படுவான், அதற்கு சந்தேகமில்லை. நான் சந்தேகப்படலாம் ஆண்டவரே, நீங்க நிச்சயமா என்ன? அப்ப இங்க வாசிக்கும் போது யாரை தேவன் ஆசீர்வதித்திருக்கிறார் என்றால் வாக்குத்தத்தங்களை பெற்றவனை ஆசீர்வதித்தான். வாக்குத்தத்தங்களை பெற்றவனை ஆசீர்வதிக்கிற தேவன். வாக்குத்தத்தங்களை பெற்றவர்கள் யார் இருக்கிறீர்களோ அவர்கள் வாக்குத்தத்தத்தின்படி வாழ்கிறவர்களால் ஆசீர்வதிக்கப்படுவார்கள். விளங்குதா உங்களுக்கு? இதுவரைக்கும் யாரெல்லாம் வாக்குத்தத்தத்தின்படி ஆசீர்வதிக்கப்பட்டிருக்கிறார்களோ, எந்தெந்த பெரியவர்கள் வாக்குத்தத்தத்தின்படி வாழ்ந்து கொண்டிருக்கிறார்களோ அவர்களைப் போலவே தேவன் நம்மை ஆசீர்வதிக்க போகிறார். இங்கே சொல்லும் போது மெல்கிசேதேக்கை சொல்லுகிறது. மெல்கிசேதேக்கை குறித்து ஆமென் வாசிக்கும் போது ஏழாம் அதிகாரத்தில் ஒன்னாவது வசனம், இந்த மெல்கிசேதேக்கு சாலேமின் ராஜாவும் உன்னதமான தேவனுடைய ஆசாரியனுமாய் இருந்தான். ராஜாக்களை முறியடித்து முறியடித்து வந்த ஆபிரகாமுக்கு இவன் எதிர்கொண்டு போய் அவனை ஆசீர்வதித்தான். ஆமென் சொல்றீங்க. இரண்டாவது வசனம், இவனுக்கு ஆபிரகாம் எல்லாவற்றிலும் தசம பாகம் கொடுத்து வந்தான். கர்த்தருக்கு கொடுக்க வேண்டியதில் நாம் கொடுக்கும் போது பெரியோர்களின் ஆசீர்வாதத்தை நம்மால் சுதந்திரிக்க முடிகிறது. தேவனால் வருகிற ஆசீர்வாதத்தை நம்மால் சுதந்திரிக்க முடிகிறது. இந்த மாதத்தில் நமக்கு அந்த கிருபைகளை கர்த்தர் தருவாராக. ஆமென் சொல்லுங்க. தசம பாகத்தை கொடுத்தான். இவனுடைய முதற் பேராகிய மெல்கிசேதேக்கு என்பதற்கு நீதியின் ராஜா என்றும், பின்பு சாலேமின் ராஜா என்பதற்கு சமாதானத்தின் ராஜா என்றும் அர்த்தமாம். எல்லாம் சொல்லுங்க, நீதியின் ராஜா, சமாதானத்தின் ராஜா.
நீதியின் ராஜா, சமாதானத்தின் ராஜா, நீதியின் ராஜா, சமாதானத்தின் ராஜா, நீதியின் ராஜா, சமாதானத்தின் ராஜா.
நல்லா சொல்லுங்க, நீதியின் ராஜா, சமாதானத்தின் ராஜா. இன்னும் ஒரு முறை கூட சொல்லுங்க. அப்ப நம்மளை ஆசீர்வதிக்கிற நபர் எப்படிப்பட்டவர் என்கிற அர்த்தம் தேவை. ஆமாவா? ஒருத்தர் நம்மள அவங்கள நான் ஆசீர்வதிக்கிறேன், நீங்க வாழ்க, நீங்க நல்லா இருப்பீங்க அப்படின்னு சொன்னா எத்தனை பேருக்கு புரியுது? அப்படி சொல்கிறவர்கள் எப்படிப்பட்ட அர்த்தத்தை உடையவர்களாய் இருக்க வேண்டும் என்று இந்த வேதத்தின் வசனம் சொல்லுகிறது. மெல்கிசேதேக்கு எப்படிப்பட்டவரா இருந்தாரா?
நீதியின் ராஜா,
நீதியின் ராஜா, சமாதானத்தின் ராஜா. எல்லாம் சொல்லுங்க.
நீதியின் ராஜா, சமாதானத்தின் ராஜா.
அப்ப அவர் என்ன ஆபிரகாம் ஆசீர்வதிக்கும் போது ஆபிரகாமுக்கு என்ன ஆசீர்வாதம் வந்துச்சு? நீதியின் ஆசீர்வாதங்கள். எல்லாம் சொல்லுங்க.
நீதியின் ஆசீர்வாதம்.
நமக்கு, உங்களுக்கு, எனக்கு என்ன ஆசீர்வாதம் வரப்போகுது தெரியுமா? நீதியின் ஆசீர்வாதங்கள். என்ன நீதி ஆசீர்வாதம்? என் நீதி அல்ல, தேவ நீதியின் ஆசீர்வாதங்கள். தேவ நீதி என்ன? அவர் என்னுடைய பாவங்களுக்காய் மரித்து என்னை நீதிமானாய் மாற்றி இருக்கிறார். ஆமென் சொல்லுங்க. அப்ப நீதிமானுடைய சிரசிலே ஆசீர்வாதங்கள் கட்டாயமா? சொல்லுங்க சத்தமா. நீதிமானுடைய சிரசின் மேல ஆசீர்வாதங்கள் கட்டாயமா தங்கும், சந்தேகமே இல்லை. எல்லாம் சொல்லுங்க, சந்தேகம் இல்லை. பக்கத்துல ஒரு தட்டு தட்டி சொல்லுங்க, சந்தேகம் இல்லை. நம்ம யாரை தட்டுறதுன்றீங்களா? அவன் கை கொடுத்து சொல்லுங்க, அல்லேலூயா, ஸ்தோத்திரம். அப்படி இல்லைன்னா வானத்துக்கு நேரா கரத்தை உயர்த்தி சொல்லுங்க, சந்தேகமே இல்லை, நான் ஆசீர்வதிக்கப்படுவேன். அல்லேலூயா. சாலேமின் ராஜா, சமாதானத்தின் ராஜா. அப்ப ரெண்டாவது எனக்கு வரக்கூடிய ஆசீர்வாதம் சமாதானத்துக்கு ஏதுவான காரியமாய் இருக்க போகிறது. எத்தனை பேர் ஆமென் சொல்ல முடியும்? ஆமென். சாலேமின் ராஜா, சமாதானத்தின் ராஜா என்ற அர்த்தம். மூணாவது வசனம், இவன் தகப்பனும் தாயும் வம்ச வரலாறும் இல்லாதவன், இவன் நாட்களின் துவக்கமும் ஜீவனின் முடிவும் முடிவுடையவனுமாய் இராமல் தேவனுடைய குமாரனுக்கு ஒப்பானவராய் என்றென்றைக்கும் ஆசாரியனாக நிலைத்திருக்கிறான். நிலைத்திருக்கும் ஆசீர்வாதம். எல்லாம் சொல்லுங்க, நிலைத்திருக்கும் ஆசீர்வாதம். ஒரு நிலைத்திருக்கிற ஒரு நபர் நம்மை ஆசீர்வதிக்க வேண்டும். எத்தனை பேர் ஆமென் சொல்றீங்க? கண்டவங்க கிட்ட போய் தலையை நீட்டிட்டு இருக்க கூடாது. கண்டவங்க கிட்ட போய் எனக்காக ஜெபம் பண்ணி ஏதாவது கர்த்தர் சொல்றாரா கேட்டு சொல்லுங்க சொல்லுங்க சொல்லக்கூடாது. எத்தனை பேர் ஆமென் சொல்ல முடியும்? அவர்கள் நிலை அறிந்து நாம் போக வேண்டும். எல்லாத்தையும் போய் தலையை கொடுக்க கூடாது. எல்லாத்தையும் போய் என்னை ஆசீர்வதிக்க சொல்லக்கூடாது. தேவனால் ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள் என்னை ஆசீர்வதிக்க வேண்டும். எத்தனை பேர் ஆமென் சொல்றீங்க? கண்டவங்க கையை வச்சாங்கன்னா அவங்க மேல இருக்கிற ஆவி நம்ம மேல வந்துரும். ஆமாவா? அல்லேலூயா. அதனால நம்மை ஆசீர்வதிக்கக்கூடிய பெரியவர்கள் எப்படிப்பட்டவர்கள் என்பதை அறிந்து நம்ம தலையை நீட்டணும். அப்படி அப்படி அவர்களை அறிந்துதான் நம்ம அவங்ககிட்ட போய் நிக்கணும். எத்தனை பேர் ஆமென் சொல்றீங்க? அல்லேலூயா, ஸ்தோத்திரம். நாலாவது வசனத்துல சொல்லுகிறது, சிறியவன் பெரியவனால எப்படி ஆசீர்வதிக்கப்படுவான், யார் சிறியவன், எப்படிப்பட்ட பெரியவன் என்பதை நாலாம் வசனம் காட்டி கொடுக்கிறது. எபிரேயர் ஏழு ஏழு நாலு
இவன் எவ்வளவு பெரியவனாயிருக்கிறான் பாருங்கள்.
பாருங்கள்.
கோத்திர தலைவனாகிய ஆபிரகாம் முதலாய் கொள்ளை கொள்ளையிடப்பட்ட பொருட்களில் இவனுக்கு தசம பாகம் கொடுத்தான்.
ம்.
லேவியின் புத்திரரில் ஆசாரியத்துவத்தை அடைகிறவர்களும் ஆபிரகாமின் அறையிலிருந்து வந்த தங்கள் சகோதரரான ஜனங்களின் கையிலே நியாயப்பிரமாணத்தின்படி தசமபாகம் வாங்குகிறதற்கு கட்டளை பெற்றிருக்கிறார்கள். ஆகிலும் அவர்களுடைய வம்ச வரிசையில் வராதவனாகிய இவன் ஆபிரகாமின் கையில் தசமபாகம் வாங்கி வாக்குத்தத்தங்களை பெற்றவனை ஆசீர்வதித்தான்.
ஆமென்.
ஆமென்.
அல்லேலூயா. இயேசுவை ஏற்றுக்கொண்டிருக்கிற எனக்கு எவ்வளவு நிச்சயமாய் ஆண்மை ஆண்டவருக்கு உண்மையாய் வாழ்கிற என்னை தேவன் எவ்வளவாய் ஆசீர்வதிக்க அவர் போதுமானவராய் இருக்கிறார்.
ஹல்லேலூயா.
சிறியவன் பெரியவனாலே ஆசீர்வதிக்கப்படுவான், சந்தேகமே இல்லை. அல்லேலூயா.
ஹல்லேலூயா.
எபிரேயர் நிருபம் ஆறாம் அதிகாரம் பதினான்காம் வசனம் இவ்விதமாய் சொல்லுகிறது. எபிரேயர் நிருபம் ஆறு பதினாலு.
நிச்சயமாக நான் உன்னை ஆசீர்வதிக்கவே ஆசீர்வதித்து உன்னை பெருகவே பெருக பண்ணுவேன் என்றார்.
ஆ ஆ ஆமென். ஸ்தோத்திரம். நிச்சயமாகவே எல்லாம் சொல்லுங்க.
நிச்சயமாக
நிச்சயமாக.
அப்ப கட்டாயம் கர்த்தர் என்ன,
ஆசீர்வதிப்பார்.
ஒரு பக்கம் ஆண்டவர் ஆசீர்வதிப்பேன்னு சொல்றார், இன்னொரு பக்கம் ஒரு பெரியவராகிய மெல்கிசேதேக்கு ஆசீர்வதிக்கிறார். ரெண்டாம் மாதத்துல எல்லாம் சொல்லுங்க,
இரண்டாம் மாதத்துல
மாதத்துல
ரெட்டிப்பான ஆசீர்வாதம்.
ரெட்டிப்பான ஆசீர்வாதம்.
ஆமா, இதை இப்படிதான் மெல்லதான் சொல்லணும், யாருக்கும் கேட்டக்கூடாது. ரொம்ப மெல்ல சொல்லுங்க. ரெண்டாம் மாதத்துல
இரண்டாம் மாதத்துல ரெட்டிப்பான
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 ஆசீர்வாதம்.
ஆசீர்வாதம்.
ஆசீர்வாதம். கர்த்தரும் ஆசீர்வதிக்கிறார், கர்த்தரால் ஆசீர்வாதம் பெற்றவர்களும் என்னை ஆசீர்வதிக்க போகிறார்கள்.
ஆமென்.
அப்படிப்பட்ட நபர்களுக்கு நேரா கர்த்தர் என்ன நடத்த போறாரு. மெல்கிசேதேக்குக்கு நேரா ஆபிரகாமை நடத்தின அதே கர்த்தர். எத்தனை பேர் ஆமென் சொல்ல முடியுது?
ஆமென்.
நான் இதை யோசித்து பார்க்கிறேன். ஆண்டவரே, இந்த உலகத்தில் இருக்கிறவங்க எங்களை ஆசீர்வதிக்கணுமானா ஆசீர்வதிக்க வேண்டும். அப்படி ஆசீர்வதிக்க வேண்டுமானால் யார் எங்களை ஆசீர்வதிக்க வேண்டும்? உம்மிடத்திலிருந்து யாரெல்லாம் ஆசீர்வாதங்களை பெற்றுக் கொண்டார்களோ அவர்கள் எங்களை என்ன செய்யணும்?
ஆசீர்வதிக்கணும்.
கண்டவங்கள்ட்ட போய் நான் ஆசீர்வாதத்தை வாங்கக்கூடாது, கண்டவர்கிட்ட போய் நான் நிற்க கூடாது. எனக்கு பெரிய என்னை என்னை காட்டிலும் ஆவியில அனுபவத்தில பரிசுத்தாவில நிரம்பினவர்கள், என்னை காட்டிலும் தேவனோடு உறவில் உள்ளவர்கள் என்னை பார்த்து வாழ்த்துதல் சொல்லட்டும். எத்தனை பேர் ஆமென் சொல்றீங்க?
ஆமென்.
மரியாள் எலிசபெத்தின் இடத்திலே போனாங்களா இல்லையா சொல்லுங்க? மரியாள் ஆண்டவருடைய தாயார் என்று எலிசபெத் என்ன செய்றாங்க? வாழ்த்துறாங்க. வாழ்த்துறாங்களா? மரியாளையும் வாழ்த்துகிறார்கள், மரியாளும் எலிசபெத்தை வாழ்த்துகிறார்கள். அந்த ரெண்டு இடத்துல அந்த கான்வர்சேஷன், அவங்களுடைய பேச்சுவார்த்தையை பார்த்தீங்கன்னா, வல்லமையுடையவர் மகிமையானவைகளை எனக்கு செய்தார்னு இவங்க சொல்ல, அவங்களும் சொல்றாங்க எனக்கும் செய்தார். ஆமென் சொல்லுங்க.
ஆமென்.
அல்லேலூயா.
ஹல்லேலூயா.
எனக்கும் செய்தார். அப்படியா உங்களுக்கு செய்தார்? ஆமா. நீங்க யாரு? நீங்க ஆண்டவருடைய தாயார். நீங்க யாரு? நான் கர்த்தருக்கு வழியை ஆயத்தப்படுத்துற ஒரு குழந்தையை சுமத்துற தாயார். ஆமென் சொல்லுங்க.
ஆமென்.
அல்லேலூயா.
அல்லேலூயா.
மரியாள யார் வந்து ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள் சொன்னது? தூதன் வந்து சொன்னாங்க. பரலோகத்தில் இருக்கிற பிரதானமான தூதன் வந்து சொல்றான், ஸ்திரீகளுக்குள்ளே நீ ஆசீர்வதிக்கப்பட்டவள்.
ஆசீர்வதிக்கப்பட்டவர்.
ஆமென் சொல்லுங்க. தேவ தூதரிலும் நம்மை தேவன் எப்படி வச்சிருக்கிறார்? சற்று சிறியவன் பெரியவனாலே ஆசீர்வதிக்கப்படுகிறான்.
சிறியவனாக
நான் சொல்றதுல விளங்குதா உங்களுக்கு? மெல்கிசேதேக்கு ஆசீர்வதித்தார், ஆபிரகாம் ஆசீர்வதித்தார். கர்த்தருடைய ஆசீர்வாதம் ஒரு பக்கம், மெல்கிசேதேக்கின் ஆசீர்வாதம் ஒரு பக்கம் ஆபிரகாமுக்கு வந்தது போல நமக்கு தேவ ஆசீர்வாதமும் உண்டு. தேவனால் ஆசீர்வாதம் பெற்றவர்களின் ஆசீர்வாதமும் உண்டு.
உண்டு.
எத்தனை பேர் ஆமென் சொல்றீங்க? நீங்க சந்தேகப்பட்டீங்கன்னா சொல்ல மாட்டீங்க.
ஆமென்.
ஆனா அதற்கு சந்தேகமே இல்லைன்னு கர்த்தர் சொல்ல வைக்கிறார்.
ஆமென்.
இன்றைக்கு ஒரு புதிய காரியங்களை கற்றுக்கொள்ள கர்த்தர் உதவி செய்கிறார். அல்லேலூயா.
அல்லேலூயா.
நிச்சயமாவே நான் உன்னை ஆசீர்வதிக்கவே ஆசீர்வதித்து உன்னை பெருகவே பெருக பண்ணுவேன் என்று சொன்ன தேவன் ஒரு பக்கம் ஆசீர்வதிக்கிறார். மெல்கிசேதேக்கு ஒரு பக்கம் ஆசீர்வதிக்கிறார். மெல்கிசேதேக்கு அவருக்கு ஆபிரகாம் சகலவற்றிலும் என்ன செய்தாராம்? தசம பாகம் கொடுத்தார். கர்த்தருக்கென்று கொடுக்க வேண்டியதை கொடுத்து பாருங்கள், வர வேண்டிய இடத்திலிருந்து வர வேண்டியது நிச்சயமா வரும்.
ஆமென்.
நமக்கென்று திறக்கப்பட வேண்டிய வானத்தின் பலகணிகள் கட்டாயம் திறக்கப்படும்.
ஆமென்.
பதிமூணாவது வசனம், எபிரேயர் நிருபம் ஆறாம் அதிகாரத்தின் பதிமூணாவது வசனம்.
ஆபிரகாமுக்கு தேவன் வாக்குத்தத்தம் பண்ணின போது
ஆபிரகாமுக்கு தேவன் வாக்குத்தத்தம் பண்ணின போது ஆணையிடும்படி
ஆணையிடும்படி தம்மிலும் பெரியவர் ஒருவரும் இல்லாதபடினாலே தமது பேரிலே தானே ஆணையிட்டு.
ஆ அன்றைக்கு யாருமே இல்ல. விளங்குதா உங்களுக்கு? சிறியவன் பெரியவனாலே ஆசீர்வதிக்கப்படுவான் என்று சொன்ன நேரத்துல ஆபிரகாமுக்கு ஆண்டவரே டைரக்டா பேசிட்டார்.
ஆசீர்வதிக்கப்படுவான்.
ஆபிரகாமுக்கு பேசிட்டு யார வச்சு ஆபிரகாம மறுபடியும் ஆசீர்வதிக்கலாம்னு செலக்ட் பண்றான்னு தேடி பார்த்தா சொல்லுங்க, யாருமே இல்ல.
யாரும் இல்ல.
அதனால டைரக்டா இவரே வந்து சொல்றாரு. அதனாலதான் என்ன சொல்றாரு, ஆணையிடும்படி தம்மிலும் பெரியவர் ஒருவரும் இல்லாதபடியினாலே தமது பேரிலே தானே ஆணையிட்டு ஆசீர்வதித்தார்.
ஒருவரும் இல்லாத தமது
அப்படி சொல்லுங்க, ஆணையிட்டு.
ஆணையிட்டு ஆசீர்வதித்தார்.
ஆணையிட்டு
இன்னைக்கு வந்திருக்கிற இந்த சத்தத்தை கேட்டுக்கொண்டிருக்கிற நீங்களும் நானும் பாக்கியவான்கள், ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள்.
ஆமென்.
ஆணையிட்டு ஆசீர்வதிக்கிற கர்த்தர் இந்த காலை பொழுதுல எனக்கு ஆணையிட்டு ஆசீர்வதிக்கிறார்.
ஆமென்.
ஆமென் சொல்லுங்க.
ஆமென்.
அடுத்து வாசிக்கிறோம் பதினஞ்சாவது வசனம். அந்தபடியே அவன்
அவன் பொறுமையாய் காத்திருந்து வாக்குத்தத்தம் பண்ணப்பட்டதை பெற்றான்.
இந்த இருபத்தி ஒன்பது நாட்கள் இனி வரக்கூடிய நாட்கள்ல ஆண்டவரே எனக்கு இந்த வாக்குத்தத்தத்தை சுதந்திரிப்பதற்குண்டான பொறுமையை எனக்கு தாரும்.
பொறுமையை
என்ன சொல்லுங்க.
பொறுமையை
பொறுமையை எனக்கு தாரும்.
அப்ப தேவனால் வரக்கூடிய ஆசீர்வாதத்தை பெறுவதற்கு மிக அவசியமான ஒன்று என்ன?
பொறுமை.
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 பெருக பண்ண வேண்டுமானால், பெருக்கத்தை அடைய வேண்டுமானால் எனக்கு தேவ சமூகத்தில் அமர்ந்திருக்கிற பொறுமை எனக்கு தேவை. வாக்குத்தத்தம் பண்ணப்பட்டதை பெற்றால் என்ன வாக்குத்தத்தம்? ஆசீர்வாதமாய் இருப்பார். அந்த வாக்குத்தத்தம் என் வாழ்க்கையில் இன்றைக்கு நிறைவேற போகிறது. எத்தனை பேர் ஆமென் சொல்றீங்க?
ஆமென்.
பதினேழாவது வசனம், பதினாறு வாசிங்க.
அந்த
பதினாறு. மனுஷ
தங்களிலும் பெரியவர் பேரில் ஆணையிடுவார்கள்.
ம்
உறுதி பண்ணும்படிக்கு ஆணையிடுதலே சகல விவாதத்திற்கும் முடிவு.
எல்லா பேச்சுக்கும் இந்த மாசத்துல ஒரு முடிவு. சும்மா கண்டதெல்லாம் பேசிட்டு இருக்காதீங்க. ஒரு முடிவு என்ன? கர்த்தர் என்னை ஆசீர்வதிப்பார்.
ஆமென்.
அடுத்து என்ன? ரெண்டாவது என்ன சொல்ல போறோம்? கர்த்தரால் ஆசீர்வாதம் பெற்றவர்கள் என்னை என்ன செய்ய போறார்கள்?
ஆசீர்வதி.
ஆசீர்வதிக்க போகிறார்கள். அந்த மாறாத நிச்சயத்தை உடையவர்களாய் இந்த மாதத்தை தொடங்குவோம். கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பார். ஆமென் சொல்லுங்க.
ஆமென்.
அல்லேலூயா.
ஹல்லேலூயா.
ஆறாம் அதிகாரத்துல நிறைய காரியங்களை வாசிக்கலாம். அதுல பத்தாவது வசனத்தின் கடைசி பகுதி சொல்லுகிறது, ஆஹ் தமது நாமத்திற்காக காண்பித்த அன்புள்ள பிரயாசத்தையும் மறந்து விடுகிறதற்கு தேவன் அநீதி உள்ள தேவன் அல்ல, அவர் ஆசீர்வதிக்கிற தேவன்.
ஆமென்.
நாம் கர்த்தருக்காக இத்தனை ஆண்டுகள் இத்தனை நாட்கள் பட்ட பிரயாசங்களுக்கு தக்க பிரதிபலனை, ஆசீர்வாதத்தை தேவன் நிச்சயமா நமக்கு தருவார் என்பதில் சந்தேகம் இல்லாம விசுவாசிங்க. அடுத்து பதினெட்டாவது வசனம் சொல்லுகிறது, பதினெட்டாவது வசனத்தின் கடைசி பகுதி சொல்லுகிறது, எவ்வளவேனும் பொய்யுரையாத தேவன். எல்லாம் சொல்லுங்க.
எவ்வளவேனும் பொய்யுரையாத தேவன்.
எனக்கு இதெல்லாம் வாசிக்கும் போது ரொம்ப அற்புதமா இருந்துச்சு, ரொம்ப அப்படியே ஒரு பூஸ்டப்பா இருந்துச்சு. கொஞ்சம் கூட பொய் சொல்லாத தேவன் சொல்றாரு, நிச்சயமா நான் அவனை ஆசீர்வதிப்பேன். அல்லேலூயா.
ஹல்லேலூயா.
எவ்வளவேனும் பொய்யுரையாத தேவன் அப்படி செய்தார். எல்லாம் சொல்லுங்க, எவ்வளவேனும் பொய்யுரையாத தேவன்
எவ்வளவேனும் பொய்யுரையாத தேவன் அப்படி செய்தார்.
அப்படி செய்தார். அப்படியே செய்வாரா?
செய்வார்.
சிறியவனை பெரியவனால் ஆசீர்வதிப்பாரா? இப்ப நான் ஒண்ணு சொல்லட்டுமா? ஒன்றை சொல்லி நான் நிறைவு செய்ய விரும்புறேன். ஆபிரகாமை ஆசீர்வதிப்பேன் என்று சொன்ன தேவன் ஆபிரகாமுக்கு முன்பாக மெல்கிசேதேக்கை அனுப்பி வைத்ததை போல, மறுபடி சொல்றேன், ஆபிரகாமை ஆசீர்வதிப்பேன் என்று சொன்ன தேவன் ஆபிரகாமே உனக்கு முன்னால ஒரு மெல்கிசேதேக்கு வந்து உன்னை ஆசீர்வதிப்பார் என்று அனுப்பி வைத்ததை போல, இந்த மாதத்தில் இனி வரக்கூடிய நாட்களில் நமக்கென்று தேவன் சிலரை அனுப்பி வைத்து ஆசீர்வதிக்க போகிறார்.
ஆமென்.
அல்லேலூயா. கண்களை மூடி நாம் ஜெபிக்கலாம்.
ஹல்லேலூயா.